ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை. எடுத்துக்காட்டு ஒன்பது. கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க. கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள வண்ணப்பகுதியை முதலில் எல் என்ற கோட்டை பொறுத்து பிறகு எம் என்ற கோட்டை பொறுத்து எதிரொலிப்பு செய்கன்னு சொல்லி. இது பாருங்கள், எம் கோடு எல் கோடுன்னு கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லுக்கு வந்து எதிரொலிப்பு, இதுக்கு எல்லு கோடு இதுதானே, இதுக்கு எதிரொலிப்புனா இங்கே வரையணும். அதுக்கப்புறம் எம்முக்குன்னா இது ரெண்டுமே சேர்த்து நாம் இதுக்கு வரையணும். பாருங்கள், இது கொஷினில் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எல்லுக்கு எதிரொலிப்பு வரையணும்னா இது எம்மு என்ன கொடுத்துக்கிறாங்க அதை எடுத்து அப்படியே வரையுங்க. இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்களா. அப்போது அப்போ இதோட எதிரொலிப்பு பார்த்திங்கன்னா, அப்போது எல்லை பொறுத்து இதுக்கு எதிரொலிப்பு பார்த்திங்கன்னா இப்படி வரும். இப்படி போட்டு இது வந்து இப்படி வரும். அதுக்கப்புறம் எம்மை பொறுத்து இது எதிரொலிப்பு வரையணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வரும், அதுக்கப்புறம் இங்கே வரும், இது இப்படி. அதுக்கப்புறம் இதுக்கு எதிரொலிப்பு பார்த்திங்கன்னா இப்படி வரும். இதுக்கு எதிரொலிப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு படம் வந்து இந்த மாதிரி தான் எதிரொலிப்பு வரும். அவ்வளோதான். அப்போ இது எல் பொறுத்து இது எம்மை பொறுத்து அது எழுதிடுங்க. பாருங்கள், எல் ஐ பொறுத்து எதிரொலிப்பு. இது பார்த்திங்கன்னா எம்ஐ பொறுத்து எதிரொலிப்பு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்பதுக்கு சமம் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?